Jingle bell, jingle bell, jingle all the way.
All the way, yes, jingles all the way. ஏன்னா நாளைக்கு கிறிஸ்மஸ்.
Yes, Christmas எல்லாருக்கும் வந்து merry Christmas, happy Christmas.
Yes, merry Christmas.
எல்லாரும் வந்து கிறிஸ்மஸ் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
2026 நல்லா welcome பண்ணுங்க.
நியூ இயர் வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா எல்லாமே வந்து இப்ப கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்ல அப்படியே போயிட்டு இருக்கோம். சோ குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய டேஸ் லீவ் எல்லாம் விட்டுருப்பாங்க. கரெக்டா?
எஸ், நிறைய பேர் கிறிஸ்தவ சமத்துவ கிறிஸ்மஸ்லாம் வேற செலிப்ரேட் பண்ணாங்க கட்சிக்காரவங்க எல்லாம்.
எஸ் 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 எஸ், அதை பத்தி தான் கட்சிக்குள்ள வரேன், அரசியலுக்குள்ள வரேன், எலெக்ஷனுக்குள்ள வரேன்.
வந்துட்டோம்.
ஊழல் ஊழல் ஊழல், I like it.
சரி சொல்லு.
Violence, violence.
இந்த டைலாக் யாருக்கு தெரியுமா போடணும்? அதாவது dmk ஆட்சியில இருக்கக்கூடிய KN Nehru, அவருக்கு வந்து பிடிச்ச நம்பர் வந்து 8 தானா. சோ 888 தான் வந்து ஊழல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ 888
அதுல கூட நியூமராலஜி பாக்குறாங்க பாருங்க.
எஸ் எஸ் 888 கோடி ஊழல் பண்ணாரு. சரி, அதுக்கப்புறம் அந்த 8 கிடைக்கல போல, அதனால 10 20 எடுத்துக்கிட்டாரு போல. சோ வந்து 1020 எஸ் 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 அப்புறமா அதுக்கப்புறம் 1020 கோடி இந்த மாதிரி இவ்வளோ வந்து ஊழல் பண்ணியுமே ஒருத்தர் சைலண்டா இருக்காரு.
முன்னுக்கு வரணும் இல்ல, முன்னுக்கு வந்திருக்காரு.
யாரு? முஸ்லீம் சார் தான்.
அவரு I don't care, I don't care.
யாரு? நம்ம CM sir. So அதுதான், இவ்வளவு ஊழல் பண்ணியுமே எதுவுமே கண்டுக்காம இருக்காங்க. ஆனா ஆட்சிக்கு வரும்போது 2021 தேர்தல் என்ன சொன்னாங்க? வாக்குறுதி எண் 18 படி இந்த மாதிரி லோக் ஆயுக்தான்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து எங்களோட எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், இல்ல பொதுவா அந்த ஊழியர்கள் யார் ஊழல் பண்ணாலும் நான் வந்து சட்டப்படி அவங்களுக்கு குற்றப்படி தண்டனை வாங்கி தருவேன் அப்படின்னு வந்து சொன்னாரு. இன்னைக்கு அவங்க ஆளுங்களே அதை பண்றதுனால சைலண்டா இருக்காரு.
ஓ அப்படி லைக் ஆமா, எப்படி ஐயோ மாட்டிக்கிட்டோமே, மாட்டிக்கிட்ட பங்கு, அவ்வளவுதான்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதுதான்.
எக்ஸாக்ட்லி. ஒரு பக்கம் உங்க ஆட்சியில ஊழல்னா இன்னொரு பக்கம் என்ன, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்களை உயர்த்துறோம் சொல்லி பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பு இல்ல. எப்ப எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்காங்க தெரியுமா? சென்னையில இருந்து கோவைக்கு போயிட்டு இருக்க ஒரு ட்ரெயின்ல லா ஸ்டூடெண்ட் படிக்கிற ஒரு பொண்ணை போலீஸே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த லட்சணத்துக்கு தான் பாதுகாப்பு இருக்கு. ஆனா பெண்களை முன்னேற்றம், வெல்லும் தமிழ் பெண்கள், இதெல்லாம் சொல்லிட்டு வராங்க.
ஆமா, எங்க இப்போ நீ சொன்னது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. ஜூலை மாசம் 10 வயசு குழந்தை வந்து ஒரு, அதாவது ஸ்கூல் போயிட்டு வந்த குழந்தை ஒருத்தரால வந்து கடத்தப்பட்டு அவங்க வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு. ஆனா அந்த குற்றவாளியை வந்து பிடிக்க முடியாம போலீசாரும் தனியா இருந்தாங்க. கிட்டத்தட்ட 20 நாள் அந்த குற்றவாளியை வந்து கண்டே பிடிக்க முடியல. நிறைய வந்து படைகள், காவலர்கள் எல்லாம் அமைச்சு அதுக்கப்புறம் பிடிச்சாங்க. சோ அந்த கேஸ் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. சோ அதுல வந்து அவங்களுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கிறதாவும், அந்த குற்றவாளி ராஜுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கா. அது வந்து ஒரு அசாம் சேர்ந்த ஒரு ஆள்.
ஓகே,
சோ பிளஸ் வந்து ஒரு 7 லட்சம் ரூபாய் வந்து பணமும் சொல்லியிருக்காங்க அந்த குழந்தைக்கு. எனக்கு என்னன்னா, இந்த ஃபீலிங்ஸை எப்படி வந்து நீங்க இந்த ஒரு குற்ற உணர்ச்சியோ இல்ல என்னன்னு சொல்றது, அந்த பொண்ணுக்கு இருக்காது, பட் அந்த குற்றவாளிக்கு இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அந்த பொண்ணு அதை ஃபேஸ் பண்ண,
குற்றவாளிக்கு இருந்தா அந்த குற்றம் பண்ணிருக்க மாட்டோம், அதனாலதான் அப்படி பண்றோம்.
அந்த குழந்தை இந்த உலகத்தை ஃபேஸ் பண்ணணும். அதுக்காக இந்த 7 லட்சம் ரூபாய் அமௌண்ட்டை வச்சு நீங்க என்ன பண்ணாலும் வர போறது இல்ல. சோ நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த விஷயத்தை எப்படி தடுக்கணும்.
இங்க வந்து எப்படி தப்பு பண்ணிட்டோம், சரிப்பா அதுக்கு இழப்பீடு கொடுத்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா கதையுமே இருக்கு.
எக்ஸாக்ட்லி. சோ முன்னாடி என்ன பண்ண முடியும், எல்லாருக்கும் என்ன தேவை, எவ்வளவு சேஃப்டி கொடுக்க முடியும் அப்படின்றதுல கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் அக்கறை காட்டணும்னு நினைக்கிறேன். தண்டனையிலும் அக்கறை காட்டணும்னு நினைக்கிறேன்.
ஒரு பக்கம் நிறைய பேரு எல்லாரையும் இந்த எலெக்ஷன் டைம்ல எல்லாம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. இப்ப வந்து டிவிகே விஜயை பத்தி P Ranjith அவர்கள் ஒண்ணு சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, ஆணவ கொலை நடந்துச்சு இல்லையா, கவின் ஆணவ கொலை, அதுக்கு ஏன் வந்து vijay வந்து சைலண்டா இருந்தாரு, ஏன் பேசல, அவர் கண்டிப்பா பதில் சொல்லணும், பதில் சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
ஆமா. ம்.
எனக்கு புரியல, திடீர்னு ஏன் இப்படி சொல்றாரு?
எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ திருப்பரங்குன்றம் இஷ்யூவா இருக்கட்டும், இல்ல karur இஷ்யூவா இருக்கட்டும், உடனே வந்து vijay அவர்கள் வந்து எதை பத்தியும் பேசல. சோ எதை பத்தியுமே பேசாத போது ஓகே, எல்லா விஷயத்துக்கும் vijay அவர்கள் வந்து சைலண்டா தான் இருப்பாரு அப்படின்னு வருது. இப்போ P Ranjith அவர்கள் வந்து இப்போ அவர் வந்து இந்த மாதிரி அவரு இந்த மாதிரி ஒரு சமூகத்தை சேர்ந்த ரிலேட்டடான ஒரு படங்கள் எடுக்கிறதுனால, சோ அது ரிலேட்டடா ஒரு இஷ்யூ நடக்கும்போது ஏன் அப்பயும் vijay அவர்கள் இதை பத்தி பேசல அப்படின்ற ஒப்பீனியன். எனக்கு என்னன்னா, ஒரு தலைவன் அவர் என்ன சொல்றாரு என்ன பேசுறாரு அப்படின்னாதான் மக்களும் அதை நம்பி ஓட்டு போடுவாங்க. ஸோ vijay அவர்கள் பேசணும்னு சொல்றது ஆணவ படுகொலைன்னு மட்டும் இல்ல, எல்லா விஷயத்துக்கும் பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எனக்கும் தோணுது.
வாய்ஸ் அவுட் பண்ணணும்னு சொல்றீங்க.
எக்ஸாக்ட்லி.
ஸோ இன் ஃபியூச்சர் பார்ப்போம் வாய்ஸ் அவுட் பண்றாரா இல்லையான்னு. Let's see. எல்லாமே
எல்லா தலைவர்களும் என்னென்ன பண்றீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ 2026 தேர்தலில் நாங்கெல்லாம் ஓட் பண்ணி யாரை சிஎம் ஆக்கணுன்றதை நாங்க டிசைட் பண்ணுவோம். ஸோ 2026 தேர்தலுக்காக வெயிட் பண்ணலாம்.
Stay tune.